வணக்கம் ரிஷபராசி நேயர்களே. உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு. இவர் ஆல்ரெடி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியான மகர ராசிக்குரிய அதிபதி. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் கும்ப ராசிக்கு வந்திருக்காரு. பத்தில் சனி வந்தால் பதி கலப்பும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்தில் சனி பதி கலப்பும்னா இருக்கிற வேலை பிரச்சனையா இருக்கும். ஏன்டா வீட்டை வேலை சேர்ந்தோம், வேலைக்கு சேர்ந்தோம், இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போகலாமா, பெரிய இம்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முதலாளியா இருந்தா நல்ல வேலைக்காரங்க வருவாங்க, ரெண்டு மாதம் வேலை பார்ப்பாங்க, மூணு மாதம் போயிடும், நாலு மாதம் போயிடும், மாற்றி மாற்றி நல்லா ஒரு வேலைக்காரங்க அமைய மாட்டாங்க. வேலைக்காரங்க வந்து நல்லா முதலாளி அமைய மாட்டாங்க. இப்படி நடக்கும். அதே சமயம் ரிஷபராசிக்கு ஜென்ம குரு, ஜென்மத்தில் குரு வந்திருக்கிறார். இப்போ ஜென்ம குரு என்ன, ரிஷபராசியில் வந்திருக்கும் பொழுது ஜென்மத்தில் குரு வந்து ராமர் வனம் வனவாசம் போனதா வரலாறு. அவர் ராமர் கடவுள் சமாளிச்சார். நம்ம மனுஷன், அவருக்கு வரலாறு. நமக்கு வந்தா வாழ்க்கையில அது தகராறு. கரெக்டா இல்லையா? ஏன்னா நம்ம மனுஷங்க உழைச்சாதான் சாப்பாடு. ஆனா ரிஷபராசி நேயர்களே, உழைக்கிறதுக்கு அஞ்சாவது ராசிக்காரங்க நீங்க. சந்திரன் ரிஷபராசியில உச்சமாகிறாரு. தாய் மேல வைக்கிற பாசம் அளவுக்கு அப்பா மேல பாசம் வைக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு அளவோட தான் இருக்கும். அளவோடு பெற்று வளமோடு வாழ இருக்கிற மாதிரி அப்பா மேல பாசம். ஃபுல் ஃபுல் மீல்ஸ் அன்லிமிட்டட் மாதிரி அம்மா மேல பாசம் ரிஷபராசிக்கு. ஆக ரிஷபராசிக்கு வந்து ஜென்ம குருவா இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஏழு ஏழாவது ராசி உமா ராசியை பார்ப்பாரு. அஞ்சாவது ராசியை பார்க்கறதுனால மனசுல சந்தோஷம் இருக்கும். நண்பர்களால் சில நேரங்களில் கஷ்டம் வரும்போது அவ்வப்போ சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட தொடர்புகள், வேலை வாய்ப்பு உதவிகள் கிடைக்கும். ஒன்பது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தை ரிஷபராசியிலிருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிஷபராசிக்கு விருச்சகம் ஏழு, தனுசு எட்டு, உங்க ராசிக்கு எட்டாம் இடம், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். ஆக பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாக வந்து பார்ப்பதால் ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடின உழைப்பின் பேரில் உங்களுக்கு வருமானம் பண்ணணும். காலபுருஷனுக்கு ஒன்பது, ரிஷபராசிக்கு எட்டு. தெய்வத்துணையின் பேரில் உங்களுக்கு ஆயுள் எந்தவித பிரச்சனையும் இல்லை, நன்றாகவே இருக்கும். கடின உழைப்பின் பேரில் பலன் உண்டாகும். அதே சமயம் ரிஷபராசிக்கு பத்துல கும்பத்துல சனி வந்திருக்காரு.
அவருக்கு அது மூலத்திரிகோண வீடும்பாங்க. ஆக மூலத்திரிகோண வீடுல சனி உச்ச பலமாக இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு அவர் பாக்கியாதிபதியாக இருக்கிறார். ஏனென்றால் ரிஷபராசிக்கு ஏழு விருச்சகம், எட்டு தனுசு, மகரம் ஒன்பது, பாக்கியாதிபதி பத்தில் வந்திருக்கிறார். கஷ்டப்பட்டா நல்லா சம்பாதிக்கலாம். அதனால கவலை விடுங்க. ஜென்ம குருவாக இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்துல வந்து உழைப்பின் பேர்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. காலபுருஷனுக்கு ஒன்பது கூடியவர் உங்கள் ராசிக்கு ஜென்மத்துல வந்திருக்கிறாரு. ஆக ரெண்டுமே பாக்கியாதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் கண்ணுக்கு எட்டின தூரத்துல காணாம போயிடும். அதாவது சூரியனை கண்ட பனி போல் கஷ்டங்கள் விலகும். கேட்கிறப்ப பணம் கிடைக்காது, கேட்காதப்ப கிடைக்கும். அதனால கவலை விடுங்க. இப்போ ஒரு மணிக்கு சாப்பிடணும்னு நினைப்பீங்க, மூணு மணி ஆயிரும். அதுதான் ஜென்ம குரு. புரியுங்களா? ஸ்கூல் ஃபீஸு ஜூன் மாதம் பத்தாம் தேதி கட்டுமா, கட்டவே முடியாது. இருபதாம் தேதி தான் கட்ட முடியும். எல்லாம் தாமதமாகும், ஆனால் பணம் வந்து சேரும். புரியுங்களா? ஏன் வருது? சில ராசிகளுக்கு வரவே வராது, உங்க ராசிக்கு வரும். ஏன்? ரிஷப ராசி குரு பகவானுக்கு குருவலயம். ரிஷபம், சிம்மம், கும்பம், தனுசுலாம் குரு பகவானுக்கு குருவலயம். ஆகையால் குருவலயம் என்பது குருவோட பாதுகாப்பும் அவருடைய அரவணைப்பும் உங்க ராசிக்கு உள்ளதால் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் வாட்டி வதைக்க மாட்டார். தாமதமாக எல்லாம் நடக்கும், அவ்வளவுதான். தாமதமாக இருந்தாலும் தரமாக இருக்கும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு வேலைக்கு போக முடியாது, கேட்கிறவனுக்கு கொடுக்க முடியாது, கொடுத்ததை கேட்டால் தரமாட்டாங்க. இப்படித்தான் நடக்கும். இருந்தாலும் தாமதம் தரமாக நடக்கும். வாழ்க. வணக்கம்.